ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பர்வேஸ் பண்ணுற ஒர்க் வந்து ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் செய்ய வேண்டியது. நான் சும்மா ஸ்டார்ட் தான் பண்ணேன், ஒரு நாட்டுக்குதிரை காப்போம்னு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் தான் பண்ணேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்வேஸ் வந்து நல்லா ரீச் கொடுத்துருக்காப்புல. எல்லாரும் குதிரை வாங்கலாம், குதிரைங்கிறது எல்லாருமே என்ன நினச்சா குதிரைன்னா ஒரு பெரிய பொருள், அது வாங்க முடியாது கஷ்டம் அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படியெல்லாம் குதிரை கிடைக்குமோ எல்லா குதிரையும் வந்து வாங்கலாம்.
கண்டிப்பாக
எல்லோரும் மனசு இருந்தால் குதிரை வாங்கலாங்கிற அளவுக்கு நல்லா ரீச் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி, நான் ரொம்ப நன்றி.
இன்னும் நல்லா வளரும்.
ஹை காய்ஸ், நான் தான் பரவேசாரம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் என்ன பார்த்துன்னு இருக்கிறோன்னா, மணப்பாறையிலேருந்து நம்ம பால சுப்பிரமணியம் அண்ணா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து குதிரை வாங்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. வாங்க அவங்க கிட்ட வந்து பேட்டி எடுக்கலாம்.
நமஸ்தே.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். சந்தோஷம், பார்த்ததுல மகிழ்ச்சி.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சேவ் நேட்டிவ் பிரீடு, நாட்டு குதிரையை காப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணா வந்து யூடியூப் சேனலை வச்சுருக்கிறாங்க, பால சுப்பிரமணியம் அண்ணா. நானே குதிரை வாங்கும்போது வந்து இவர் சேனலெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அப்புறம் வந்து என் குதிரைக்கு வந்து உடம்பு சரியில்லை, சளி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கும்போது கூட அண்ணன் கிட்ட நான் வந்து தனியாக வந்து இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கேன். அவங்கக்கிட்ட நான் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி அவங்களும் எனக்கு அதோட உதாரணம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நல்லா கூட ஆச்சு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உங்கள் மூலியமாக தான் நான் யூடியூப் சேனல் அப்படியே ஆரம்பித்து நான் நான் ரன் ஆகின்னு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. அப்புறம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் நார்த்தில் வந்து நிறைய குதிரை வாங்கி நிறைய பேருக்கு நம்ம தமிழ் மக்களுக்கு கொடுத்துன்னு இருக்கிறீங்க.
ஆ
நிறைய இடத்துக்கு நான் போகிற இடத்தோட நீங்கள் அதிகமாக இடத்துக்கு போயிட்டு நீங்கள் வாங்கி குடிக்கிறீங்க.
இல்லை இல்லை
என்ன இருந்தாலும் என்னோட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது.
கண்டிப்பாக.
இந்த பெண் குதிரை இப்போ நீங்கள் வாங்கியிருக்கிற மாதிரி எனக்கு வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வாங்கியிருக்கிறீங்களா நீங்கள்?
பட்ஜெட்டில் கேட்டாங்க, ஒரு கஸ்டமருக்காக எடுத்திருக்கோம்.
ம், அப்படிங்களா? சரி, ஓகே
அவங்க பட்ஜெட்டில் கேட்டனால நம்ம செலெக்ஷன் வந்து நமக்கு ஓகே, அவங்க கேட்ட பட்ஜெட்டுக்கு கிடைக்க முடிஞ்சது கிடைச்சிச்சு.
ஓகே, அவங்க கிடைக்கும். ஓகே ஓகே, ரொம்ப நல்ல ஒரு பெண் குதிரை. நானும் பார்த்துருந்தேன். நல்லா வந்து வண்டியிலலாம் போ வண்டியில் சொல்கிறேன் பாருங்க, நல்லா துருசுல நல்லா போகுது குதிரை.
டூரிஸ்ட் நல்லா தான் ரவால் போகுது.
நல்லா ரவாலில் போகும். ரெண்டு கால் ரெண்டு கண்ணு வந்து ஜெயமங்கல் இருக்குது, வெள்ளி இருக்குது.
வெள்ளி வெள்ளி வெள்ளி
ஸோ அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லது.
ஸோ வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி இருக்கு மார்க்கெட் இப்போ? நீங்கள் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் குதிரைங்க நிறையா இருக்குது. தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம குதிரை வாங்குறதோட சுழி தான் பார்த்து வாங்குகிறோம். அதனால சுழி பார்க்காதவங்க வந்து எடுக்கிறதுனா எடுக்கலாம். பட் ஆனால் சுழியோட நல்லா சுழி சுத்தமான குதிரைங்கள் வந்து அதுக்கான விலை மதிப்பு தான் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கடுமையாக தான் போராடி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நிறைய நபர்கள் இங்கே வந்திருக்காங்க. அது எப்போவுமே டிமாண்ட் அதிகமாக இருக்கும் போது சப்ளை கம்மியாக இருக்கும் போது ரேட் அதிகமாக தான் ஆகும். ஏன்னா நானும் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டு, அதனால அதுதான் இங்கே நில நினைக்குது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிலவரம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இந்த குட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ குட்டி போட்டிருக்கு. இது குட்டி போட்டுட்டு பாலுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், நீங்கள் யூடியூப் எல்லாம் போட்டிருந்தீங்க. பால் வந்து அவங்க வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி நீங்கள் சேல் பண்ணியிருந்தீங்க.
சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி ரைட்டு. இப்போ இந்த இது கூட குட்டி இல்லை, இப்போ கூட குட்டி சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது குட்டி இல்லை. ஆமாம்,
ஸோ இதுக்கும் பால் இருக்கும். நீங்கள் இந்த பாலும் நீங்கள் விற்க போகிறதா எனக்கு ஒரு தகவல் வருது.
இது நண்பர்கள் கேட்டிருந்தனால ஏன் இதை வந்து ப்ரொமோட் பண்ண கூடாது? நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன, குதிரை வாங்கி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது ஒரு மகத்துவமான விஷயம். குதிரையில கிடைக்கிறக்கூடிய பால் வந்து ரொம்ப ப மகத்துவமான விஷயம். நம்ம வந்து அதை பயன்படுத்துகிற பயன்படுத்தலாம். இது வியாபாரம் பண்ணுறோம் இல்லை, நம்மளோட சொந்த யூஸ்க்கே நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து பயன்படுத்தலாம்னு ஒரு ஐடியா இருக்குது.
கண்டிப்பாக
இதில் நம்ம வந்து அந்த ஸ்ட்ரக்சருக்காக இது எலும்பாக இருந்தால் கூட இது வந்து சாப்பாடு தண்ணி பால் கொடுத்துட்டு இருந்தனால எலும்பாக இருக்குது. ஒன்ஸ் இது வந்து அங்கே குட்டி இப்போ பால் நிப்பாட்டிருச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட நல்ல மேய்ச்சல் இருக்குது. அந்த மேய்ச்சல் இருக்கனால இது பாடி வந்து நல்லா ஸ்ட்ரக்சர் வந்துடும். பின் சட்டம் என்னோட குருநாதர் இங்கே வாங்க, குருநாதர் வாங்க.
அதுதானா?
ஆமாம், என்னுடைய குரு குருநாதர். இன்னைக்கு நாங்கள் வந்து நார்த்துக்கு வரேன்னா நார்த்துக்கு வரேன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தான் இவர்.
ஆ
தர்மபுரிக்காரவங்க, திப்பம்பட்டி சக்திவேல் அண்ணன். இவங்க தான் என்னை முத முதல்ல நார்த்து கூப்பிட்டு வந்தாங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க சொன்ன ஸ்ட்ரக்சர் தான் நம்ம வந்து பார்ப்போம். பின் சட்டம் மேலே ஏறிக்குவது. அதே மாதிரி ஓட்டத்தை பார்த்து தான் எடுத்தோம். உங்களுக்கு வந்து நல்லா ஓடிச்சு குதிரை. ஓடின வீடியோ வந்து இதுக்குள்ளேயே மனசு சுத்தமாக ஓடிச்சு, அதனால எடுத்தோம். சுழி பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. பத்தாவதாக வந்து கன்னிக்கட்டு இருக்குது. கன்னிக்கட்டு வந்து யாரும் கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நல்ல கலரு பட்ஜெட்டில் கிடச்சனால நாங்கள் எடுத்துட்டோம்.
சரி, எப்படின்னா இப்போ சந்தையில் வந்து எப்படி ப்ரைஸ் எல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
ஆ ப்ரைஸ் அதான் சொன்னது தான், நம்ம குதிரைக்கு தகுந்த விலை தான். கம்மி பட்ஜெட்லேயும் கிடைக்குது, கூட பட்ஜெட்லேயும் கிடைக்குது. அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கலாம். உதாரணம் ஸ்டார்டிங் இருபத்தஞ்சி ரூபாலேருந்து கிடைக்குது. ஆனால் அதை நம்ம பதினஞ்சாயிரரூவா டிரான்ஸ்போர்ட் போட்டு கொண்டு போகும்போது நாற்பதாயிரரூவா வந்துடும்.
ஆமாம்,
ஸோ அப்போம்போது நம்ம பொருளோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாக போகாமல் வாங்கக்கூடிய பொருளோடைய காஸ்ட் அதிகமாக வாங்கினா, ஒரு லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்கினா ஒரு பதினஞ்சாயிரரூவா டிரான்ஸ்போர்ட்டில் போனால் நமக்கு பேட்டர்னாக தெரியாது.
சரி, அது ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ இவ்வளோ தூரம் வந்து சின்ன பொருள் எடுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் பெரிய பொருள் எடுங்க. பெரிய பொருள் எடுத்தால் நமக்கு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டில் போகிற காசு வந்து.
குட்டிங்க வந்து இந்த முறை கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. அது ஆமாம்
குட்டிங்க பொறுத்த வரைக்கும் ஆண் குட்டிங்க தான் இங்கே எப்பொழுதுமே வந்து சாரங்கடா மார்க்கெட் வந்து, ஏன்னா ஆண் குட்டிங்க தான் அதிகம் இல்லையா?
ஆமாம்,
ஆமாம், எழுபது பர்சன்ட் ஆண்குட்டி,
எழுபது பர்சன்டேஜ் ஆண் குட்டி. பொட்டை குட்டிங்க பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி முப்பது பர்சன்டேஜ்.
முப்பது பர்சன்ட் தான்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் தான் சுழி கரெக்ட்
சுழி சுழி சுத்தமாக இருக்கும்.
சுழி சுத்தமாக இருக்கும்.
ஆமாம்,
இருக்கும். அதுனா சுழிக்கேடாக தான் இருக்கும்.
இருபது பர்சன்ட் சுழி கேடாக தான் இருக்கும்.
ஸோ அதுதான் எங்கள் இப்போ சாரங்கடா மார்க்கெட்டோட நிலவரம். எல்லாம் நிறைய தமிழ் பீப்புள் வந்திருக்காங்க. ஸோ இருந்தாலும் பர்வேஸ் காலைல பார்த்தேன், இது மாதிரி என்ன பர்வேஸ் பண்ணலாமான்னு கேட்டேன். அதே மாதிரி வந்து நமக்காக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி பர்வேஸ், ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா. ஆகட்டும்.
கோழிக்காரரு சக்திவேல் தெரியுமா இல்லையா?
அப்படிங்க, ஓகே. நான்
கேள்விப்பட்டிருக்கேன்.
நேராக
கேள்விப்பட்டிருக்கேன் உங்களை பற்றி நிறைய
ஏப்பா நம்ம வீட்டுக்கே வந்தீங்களேப்பா, நான் இல்லையா அன்றைக்கி?
வீட்டுக்கே போய்
அப்படிங்களா?
அதான் திப்பம்பட்டிலேருந்து கோணம்பட்டிக்கு நீங்களே வந்து குதிரையை பார்த்து பேசிட்டு நான்
ஐயோ ஆமாம்மா, அன்றைக்கி வந்து ஆ ரைட்டு
சிந்தி சிந்தி
இல்லைங்க சிந்தி பார்த்துட்டு போனீங்களே.
சிந்தி ஆ ஆ ரைட்டு, உங்கள் இதுதானா அது? நான் பாருங்க, எனக்கு இது இல்லை.
ஆமாம், ஆ
சரி ஓகே, எனக்கு கவனம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
அண்ணா வீட்டுக்கு போயினும் இருக்கேன் நான். பட் எனக்கு தெரியல அவரை பற்றி, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் இருக்கு.
பட் இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன். பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம வீட்டானே வந்தீங்க, ஆள் இல்லை. நான் வீட்டான வந்து பார்த்தா சிந்தி குதிரையை பார்த்துட்டு வந்துட்டீங்க.
ஆ ஆ சரி, பார்த்துட்டு ஆமாம்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பர்வேஸ் பண்ணுற ஒர்க் வந்து ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் செய்ய வேண்டியது. நான் சும்மா ஸ்டார்ட் தான் பண்ணேன், ஒரு நாட்டுக்குதிரை காப்போம்னு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் தான் பண்ணேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்வேஸ் வந்து நல்லா ரீச் கொடுத்துருக்காப்புல. எல்லாரும் குதிரை வாங்கலாம், குதிரைங்கிறது எல்லாருமே என்ன நினச்சா குதிரைன்னா ஒரு பெரிய பொருள், அது வாங்க முடியாது கஷ்டம் அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படியெல்லாம் குதிரை கிடைக்குமோ எல்லா குதிரையும் வந்து வாங்கலாம்.
கண்டிப்பாக
எல்லாரும் மனசு இருந்தால் குதிரை வாங்கலாங்கிற அளவுக்கு நல்லா ரீச் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
இன்னும் நல்லா வளரணும்.
Thank you thank you so மச்ண்ணா.
தொடர்ந்து நம்ம பகுதியிலையும் தமிழ்நாட்டிலையும் அடுத்தடுத்த பிளான் வந்து இது மாதிரி மேலா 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 ரெடி பண்ணுறோம் கண்டிப்பாக.
இது மாதிரி சந்தை கண்டிப்பாக மேலே ஒரு போடலாம். கண்டிப்பாக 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 போடணும்.
அதுக்கு
அதுக்காக வந்து நாம் நம்மளால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நாங்கள் வந்து எஃபோர்ட் கொடுக்கலாம் அதில்.
கொடுங்க கண்டிப்பாக.
சரி, ஓகே, நன்றிண்ணா.
Thank you, ரொம்ப thank you thank you.
Okay, thank you.